கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் 115 அதனுடைய 3வது வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது, நம்முடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார், தமக்கு சித்தமான யாவையும் செய்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆமை, நம்முடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார். ஆமை சோதர, நம்முடைய தேவன் பரலோகத்திலிருந்து அவர் தம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்குகிறார். அந்த பரலோகத்தில் இருக்கிற தேவன், பைபிள் சொல்லுகிறது, தமக்கு சித்தமான யாவையும் செய்கிறார். நம்மை குறித்து ஆண்டவர் என்னெல்லாம் சித்தம் வைத்திருக்கிறாரோ, ஆமை, நமக்கு எதெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சித்தம் வைத்திருக்கிறாரோ, அது நிச்சயமாய் ஆண்டவர் தம்முடைய ராஜ்யத்திலிருந்து நமக்கு அதை அருளுகிறார். அதேதான் இந்த சங்கீர்த்தனத்திலே சங்கீதக்காரனாகிய தேவ மனிதன் சொல்லுகிறார். இன்றைக்கு ஆமை, நம்முடைய வாழ்க்கையிலே பல விருப்பங்கள் இருக்கலாம். ஆனாலும் நம்மை குறித்து, நம்முடைய பிள்ளைகளை குறித்து, குடும்பத்தை குறித்து ஆண்டவருக்கு ஒரு சித்தம் உண்டு. உன் வழிகள் அல்ல என் வழிகள், உன் நினைவுகளும் அல்ல என் நினைவுகள் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். ஆகவே கர்த்தரை ஆராதிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை அவர் தமக்கு சித்தமான ஒவ்வொரு காரியங்களையும் அவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்வார். ஆமென். நம்ம ஆண்டவருடைய சித்தத்துக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போமானால், ஆண்டவருடைய சித்தத்திற்கு கீழ்ப்படிவோமானால், நிச்சயமாக ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில அவர் தமக்கு சித்தமான ஒவ்வொரு காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில செய்து நம்மை நடத்துவார். ஆண்டவருடைய நினைவுகளும் ஆண்டவருடைய வழிகளும் அது சமாதானத்துக்கு ஏதுவானவைகள், அது ஆசீர்வாதத்திற்கு ஏதுவானவைகள். ஆமென். இந்த காலை வேளையிலும் தேவன் தமக்கு சித்தமானவைகளை நம்முடைய வாழ்க்கையில செய்ய நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போமா? கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். நல்ல தெய்வமே, இந்த நல்ல காலை வேளைக்காக நன்றி. தேவன் தமக்கு சித்தமான காரியங்களை இந்த நாளிலும் கர்த்தர் எங்க வாழ்க்கையில செய்ய முடியாது ஜெபிக்கிறப்பா. எங்க தேவன் பரலோகத்துல இருக்கிறீங்க ஆண்டவரே, ஆனாலும் எங்களோடு இருக்கிற தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு கொடையாய் கொடுத்திருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே, உம்முடைய சித்தத்திற்கு நாங்கள் எங்க வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறோம்ப்பா. ஆமாம், எங்களை குறித்து, குடும்பத்தை குறித்து, எங்கள் ஊழியங்களை குறித்து ஆண்டவர் என்ன சித்தம் வச்சிருக்கிறீரோ அந்த சித்தம் எங்கள் வாழ்க்கையில பரிபூரணமாய் நிறைவேற கர்த்தருடைய ஆவியானவர் இரக்கம் செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய மகிமை பொருந்திய கரம் எங்களோடு கூட இருக்கட்டும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தை தந்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.